மற்றும் ஒரு அண்மைச் செய்தி. ஆபாச படங்களை மற்றவர்களுக்கு அனுப்புவது சட்டப்படி குற்றம் என்று உயர்நீதிமன்றம் தற்பொழுது அறிவிப்பு ஒன்றை வெளியிட்டுள்ளது. அண்மைச் செய்தியாக பார்த்து வருகிறோம். ஆபாச படங்கள் பார்த்ததாக இளைஞர் மீது தொடரப்பட்ட வழக்கில் தற்போது உயர்நீதிமன்றம் ஆபாச படங்களை பதிவிறக்கம் செய்து பார்ப்பது தவறல்ல, மற்றவர்களுக்கு அனுப்புவது குற்றம் என கூறி தற்போது உயர்நீதிமன்றம் தெரிவித்துள்ளது. இது குறித்த கூடுதல் விவரங்களை செய்தியாளர் மகேஸ்வரி வழங்க கேட்கலாம். வணக்கம் மகேஸ்வரி, இது குறித்தான கூடுதல் விவரம்.
மாலதி, சென்னையை அடுத்த அம்பத்தூரை சேர்ந்த இளைஞர் ஒருவர் மொபைலில் குழந்தைகள் சம்பந்தப்பட்ட ஆபாச படங்களை பதிவிறக்கம் செய்து பார்த்ததாக அம்பத்தூர் காவல் நிலையத்தர் தகவல் தொழில்நுட்ப சட்டம், போக்சோ சட்டம் வழக்கு பதிவு செய்திருந்தார்கள். திருவள்ளூர் போக்சோ சிறப்பு நீதிமன்றத்தில் விசாரணையில் உள்ள இந்த வழக்கை ரத்து செய்ய வேண்டும் என்ற ஒரு கோரிக்கையை முன்னிறுத்தி அந்த இளைஞர் சென்னை உயர்நீதிமன்றத்தில் மனு ஒன்றை தாக்கல் செய்கிறார். இந்த வழக்கை விசாரித்த நீதியரசர் ஆனந்த் வெங்கடேஷ் அவர்கள் சம்பந்தப்பட்ட இளைஞரை ஆஜராக சொல்லி அவரிடம் விசாரணை நடத்தினார். அப்போது ஆபாச படங்களை பார்த்ததாக ஒப்புக்கொண்ட அந்த இளைஞர் குழந்தைகள் சம்பந்தப்பட்ட ஆபாச படங்களை பார்க்கவில்லை எனவும் ஆபாசமாக அந்த படம் பார்க்கக்கூடிய பழக்கத்திலிருந்து விடுபடுவதற்காக கவுன்சிலிங் செல்ல விரும்புவதாகவும் தெரிவித்திருந்தார். இதையடுத்து ஆபாச படங்களை பதிவிறக்கம் செய்து பார்ப்பது என்பது சட்டப்படி குற்றம் அல்ல என்றும் அந்த படங்களை மற்றவருக்கு அனுப்பி வைப்பதுதான் குற்றம் என நீதியரசர் கூறியுள்ளார். மேலும் இளைஞர் மீதான அந்த வழக்கையும் தற்போது ரத்து செய்து உத்தரவு ஒன்றை பிறப்பித்துள்ளார்கள். மேலும் 90s கிட்ஸ்கள் எப்படி மது புகைக்கு அடிமையாகி இருக்கிறார்களோ அதே போலதான் 2K kids ஆனவர்கள் ஆபாச படங்களுக்கு அடிமையாகி உள்ளதாக கூறிய நீதியரசர் இதற்காக அவர்கள் மீது பழி சொல்வதற்கு பதில் இந்த பழக்கத்திலிருந்து அவர்களை மீட்பதற்கு அறிவுரைகள் வழங்கக்கூடிய அளவுக்கு சமூகம் பக்குவமடைய வேண்டும் என்ற ஒரு கருத்தையும் தற்போது நீதியரசர் அவர்கள் தெரிவித்துள்ளார்கள். மேலும் பள்ளிகளில் இருந்தே இது சம்பந்தமாக அவர்களுக்கு விழிப்புணர்வை ஏற்படுத்த வேண்டும் என்ற ஒரு அறிவுறுத்தலையும் தற்போது வழங்கியுள்ளார்கள். ஒரு பொத்தானை அழுத்துவதன் மூலம் அனைத்து தரவுகளையும் எந்த தணிக்கையும் இல்லாமல் பெற வகை செய்யக்கூடிய மொபைல் போன்ற தொழில்நுட்பங்களால் இன்றைய ஜென் தலைமுறை, அதாவது இளம் தலைமுறையினர் இந்த புதிய சவால்களை எதிர்கொண்டுள்ளதாக கூறிய நீதியரசர் ஆபாச படங்கள் எளிதில் கிடைப்பதால் தான் இந்த தலைமுறையினர் அதற்கு அடிமையாகி விடுவதாகவும் கவலை ஒன்றையும் தெரிவித்துள்ளார்கள். மேலும் 10இல் 9 சிறுவர்கள் ஆபாச படங்களை பார்ப்பதாக புள்ளி விவரங்கள் தெரிவிப்பதாக குறிப்பிட்ட நீதியரசர் ஆபாச படங்களை பார்ப்பதால் உளவியல் ரீதியாகவும் உடல் ரீதியாகவும் டீனேஜ் என்று சொல்லக்கூடிய 11 வயது குழந்தைகள் பாதிக்கப்படுகிறார்கள் என்றும் அவருடைய உத்தரவில் குறிப்பிட்டுள்ளார்கள். மாலதி.
மகேஸ்வரி, தங்களுடைய விரிவான தகவல்களுக்கு நன்றி.